ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதலமைச்சர் ஆனா கூட மூணு வருஷம் தான் அவரால் முதலமைச்சரா இருக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசு பயங்கரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான சட்ட மசோதாவும் பாத்தீங்கன்னா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஒரே நேரத்துல ரெண்டு கட்டங்களா நாடு முழுவதும் தேர்தல்களை நடத்துவாங்க. முதல் கட்டமா லோக்சபா தேர்தல் அண்ட் சட்டசபை தேர்தல்கள் நடக்கும். ரெண்டாவது கட்டமா உள்ளாட்சி நகராட்சி தேர்தல்களை நடத்துவாங்க. சோ இந்த ஒரு சட்டத்தை இந்தியாவுல கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில தேர்தலை நடத்திடுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிஜேபியோட ஆட்சி முடியுது. சோ அந்த வருஷம் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஒரே கட்டமா நாடு முழுவதும் தேர்தலை நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருந்தாலுமே அந்த ஆட்சியை கவிழ்த்துட்டு மறுபடியும் எலெக்ஷன் பாத்தீங்கன்னா நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதலமைச்சர் ஆனாலுமே மூணு வருஷம் தான் முதலமைச்சரா இருக்க முடியும். அந்த மூணு வருஷத்துல தளபதியோட செயல்பாடுகள் மக்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறுபடியும் தளபதியே ஆட்சிக்கு வருவாரு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.